நண்டு சாப்பிட ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. அதுவும் இந்த மழை காலத்தில் காரசாரமாக நண்டு கிரேவி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு ஒரு ஸ்பூன், 4 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்ருங்க. வெங்காயம் நல்லா வணங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்தி நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வணக்கி விட்டுட்டு இது கூட 4 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி ஒரு பக்கமாக நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று நண்டு கிரேவிக்கு ரெடி பண்ணோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, முந்திரி பருப்பு, ஒரு மூடி தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இது கூட நம்ம மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்ருங்க. எல்லாமே வந்து பச்சை வாசம் போய் வணங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். நண்டை வந்து உடையாமல் மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடியே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஏன்னா நண்டு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் வந்து முதலே மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நண்டை வந்து சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நண்டு மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விடலாம். நல்லா பச்சை வாசனம் போய் நண்டு மசாலாவோடு சேர்ந்து வெந்ததுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நம்மளோட நண்டு கிரேவி காரசாரமாக ரெடி ஆயிரும். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் எனக்காக சொல்லி இல்லை, செஞ்சு கொடுத்த ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.